செவன் வெப்டி வழங்கும் வாழ்வில் சிறப்பு நிகழ்ச்சிகள் இணையதளத்தில் இதில் மார்க்க அறிஞர்கள் சமூக தலைவர்கள் மீடியா செவன் முகநூல் பக்கத்தில் ரமதான் தரும் பாடங்கள் பனிரெண்டு என்ற தலைப்பிலே உங்களோடு சில செய்திகளை நான் பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் ஒவ்வொரு நாளும் இந்த பனிரெண்டும் இருக்கிறதா என்று

நான் உறைத்துக் கொண்டிருக்கிற பொழுது கனவிலே கண்மனின் நாயகத்தை பார்த்தேன் அவர்கள் செப்பிலே தண்ணீரோடு நின்று கொண்டிருந்தார்கள் என்னை பார்த்து சொன்னார்கள் உஸ்மான் இன்றைக்கு நீ நோன்பு வைத்துக் கொள் நீ நோன்பு திறக்க வருவதை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் இன்றைக்கு நீ நோன்பு வைத்துக்கொள் உன்னுடைய நோன்பு திறப்புக்காக நான் தண்ணியை உயர்த்துக் கொண்டு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் உஸ்மான் சொன்னார்கள் உஸ்மான் அடி எல்லாம் கொண்டிருக்கிறார்கள் அதனால் நான் மூண்பாடியாக மோத்தாக்க the target.

நீ ரொம்ப தாட்டவே மாட்டீங்க அதனால தான் வாழைக்க மாடங்க ரொம்ப தாட்ட நிறையாதிக்கொண்டே இவர்கள் கனிமாவை ஓரிக்கொண்டு பிடிக்களில் எத்தனை வரலாறு வரலிம்களில் எத்தனை பேருடைய வரலாறு ただ。

இத்தில்லா ரம்மாமியின் சொல்லுகிறான் அதனால் ரம்மான் வந்து விட்டால் ரம்மாமிலே குராமைக் கூடவேன் குடாதே அழுத்து வருகினை அழிக்க நினைப் பது ஆலைக் குட ஏனாபதாக திரியாம்

ಇಪ್ಪತ್ತ <laughs> <laughs> Waktu-waktu diri gereja dan...

முஸ்லிம்களும் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்க வேண்டியதுப்பா ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்க வேண்டியதுப்பா இந்த துவாரம் கேட்டுட்டா ரப்பு பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்து விடுவார் இன்றைக்கு பொருளாதார சக்திகளை கொண்டு திரட்டி இஸ்லாமிய சமுதாயத்தை அழிக்க ஒரு சக்தி கிடைக்கிறது அதனால நம்ம பொருளாதாரம் வீணாமல் பாதுகாப்பை பெற கடலில் நாமல் அல அரசாங்கத்தினுடைய கஷ்டத்தில் இருந்து பாதுகாப்பை பெற பெருமானார் அழகான துவா சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க அல்லாஹ்

காண தவறாதீர்கள் உடனே இணைத்துக் கொள்ளுங்கள் மீடியா செவன் டிவி முகநூல் பக்கத்தில்